ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். இதை பாருங்கள், தெரிஞ்சிட்ருப்பீங்க, கேசரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு உண்டான தேவையான இந்த கப்பில் நான் ரவை எடுத்து நல்லா ரோஸ்டட் பண்ணணும், நல்லா வறுக்கணும். அது நீங்கள் நெய் போட்டு வறுத்தாலும் சரி, இல்லை சும்மா வறுத்தாலும் சரி, நல்லா வறுத்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ரவை அந்த கேசரி வந்து நல்லா நாக்கில் பட்டு அந்த குட்டி குட்டியாக நல்லா படும். அது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டாக. அதை நான் செய்கிற பாருங்கள். அது நம்ம வறுக்கிறதுலாம் இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். ஸோ அதனால் நல்லா நல்லா வறுத்துக்கணும். ட்ரையாக இருந்தாலும் சரி, என்ன போட்டாலும் சரி. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதே அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையானது கேஷ்நட்டு கிஸ்மிஸ் எடுத்திருக்கேன். நெய் உருக்கி வச்சுருக்கேன் நான். இது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து உருக்கி வச்சுருக்கேன். இதில் போட வேண்டியது பார்த்தீங்கன்னா கேசரி பவுட்ரு அண்ட் ஏலக்காய் பவுட்ரு, ஒரு கொஞ்சம் கால் இது வந்து இது உப்பு, கல் உப்பு. ஸோ டேஸ்ட்டுக்காக, சுகர் டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்து இதில் வந்து நான் 2 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இந்த கிளாஸில் நான் 2 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும், நல்லா தலை தலைன்னு லிக்யூடாக வரணும் இல்லையா? அதனால இது பாருங்கள், ஆல்ரெடி தண்ணி வச்சுட்டேன், பாயில் ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி தான் எப்போவுமே நம்ம ஒன்று செய்கிறப்போ முதல்ல தான் ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா நம்ம ஸ்லோ பண்ணிடணும். கேசரி பவுடர் சைட்லேயே இருந்துச்சு அப்படியே. கலர் வந்து இது ஆரஞ்சு கலரு. இது பாருங்கள், நல்ல கலர் வந்துடுச்சு. வேணுன்றவங்க கூடுதலாக இன்னும் டார்க்காக வேணாலும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், செஞ்சிடலாம். இதை வந்து இப்போது நான் வந்து ஃபுல்லில் வைக்கிறேன். பாருங்கள், பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதில் ரவை கொட்டிட்டு ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிவிட்டு ரவை கொட்டிட்டு நல்லா கிளறிட்டு மூடி வைக்கணும். நான் உப்புமாக்கு எப்படி சொன்னேனோ அதே மெத்தடு தான் ரவையும். பாருங்க, நல்லா கொதிக்குது இல்லையா? இது கிளறவே ஒன்று ஆல்ரெடி நல்லா பாருங்கள், உண்டை கிண்டை எதுவும் கட்டாமல் எதுவும் இதில் பண்ணாமல் நல்லா ஸ்லோவாக அப்படியே வேகணும். வெந்ததுன்னா நல்லா வரும், கல்யாண கேசரி மாதிரி வரும். கல்யாண பந்தில் போடுவாங்க இல்லையா, அந்த கேசரி மாதிரி வரும். நான் இது சிம்பிளாக தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதில் நிறைய ஃப்ளேவர், பைனாப்பிள் இது ஃப்ளேவரு, அந்த எசன்ஸ் சொல்லுவாங்க, இதெல்லாம் இருக்குது. இதை வந்து சிம்பிளாக ரவையில் வச்சு கேசரி செய்கிறது எப்படின்றது தான் நான் சொல்லி காட்டுறேன். இது நல்லா பாயில் ஆகட்டும். முந்திரி திராட்சை வறுத்துட்டேன், கொஞ்சம் நெய் போட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்களா எப்படி ட்ரை ஆகிடுச்சு. இதுவே அல்வா மாதிரி வருது பாருங்கள். ஸோ எந்த ஒரு உண்டையும் உடச்சலும் எதுவுமே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி வெந்த பிறகு தான் நம்ம சுகர் ஆட் பண்ணோம். இப்போ நான் சுகர் போட்டுறேன் இதில்.
இப்போ இதுவும் கிளறிட்டு மூடி போட்டு வச்சிடணும். சுகர் போட்டாக்கா எப்போயுமே தண்ணி விடும். இப்போ பாருங்கள், முதல்ல ட்ரையாக இருந்ததை விட இப்போ கொஞ்சம் லிக்விடாக தளத்தலன்னு இருக்கு இல்லையா? இது நல்ல சுகர் நல்லா கரையணும். கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் இது மாதிரி பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்னஸ் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிடணும். பாருங்கள், நல்ல திக்னஸ் வந்துடுச்சு இல்லையா? இப்போ வந்து இதில் வந்து நம்ம நெய் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அப்படியே அல்வா பதத்துக்கு வர மாதிரி கிளறிட்டே இருக்கணும். ஒரு 5 ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். இதை நல்லா கிளறணும். இன்னொன்று கிளறல, மேலே ஊற்றிருக்கேன், கிளறிட்டு வரேன். ஊற்றின நெய்யெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் ஒரு குட்டி ஸ்பூன் தான் இது, இன்னொரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அது பாருங்கள், குட்டி ஸ்பூனில் தான் ஊற்றுறேன். இதோட போகிறோம். தயவுசெய்து எண்ணெய்லாம் ஊற்றுறாதீங்க. எண்ணெய் ஊற்றினா ஸ்மெல்லும் வராது, டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ நெய் தான் இதுக்கு பெட்ரு. கொஞ்சம் நெய்யில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நெய் பயன்படுத்திக்கங்க. போகிறோம். இதை நம்ம கிளறி எடுத்துடலாம். நல்லா வந்துருச்சு பாருங்கள். நெய்யெல்லாம் பாருங்கள் கார்னரில் பிரியுது. போகிறோம், இந்த அளவுக்கு போகிறோம். நல்லா வெந்துருச்சு, நல்லாவும் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக சாப்பிட நல்லா மென்று சாப்பிட்ணும் இல்லை, அப்படியே கரைஞ்சி ஓடி போயிடும், உள்ளே குடலுக்குள்ளே போய் விழுந்துருன்றாங்களே. ஸோ அந்த மாதிரி நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிடும். இது கேசரியெல்லாம் வந்து ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கேஷ்யூ நட்டு, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். அந்த முந்திரி பருப்பு, திராட்சை இது அப்படியே நான் நெய்யில் வறுத்தேன் இல்லையா, ஸோ அதோடு அந்த நெய்யோடு ஊற்றிட்டேன். இதெல்லாம் அப்சர்வ் ஆகிடும். கொஞ்சம் ஆறுச்சுனாக்கா நல்லா அப்சர்வ் ஆகிடும். நல்லா அப்படியே பீஸ் மாதிரி வரும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.